வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, நாளை வரக்கூடிய sanikilamai, நாளை வரக்கூடிய sanikilamai மட்டும் இல்லாம sanikilamai வாரா வாரம் வருது இல்லையா, அன்றைய தினம் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செய்தீங்க அப்படின்னா பெருமாள் உங்களுக்கு செல்வ வளத்தை அள்ளி கொடுப்பாருங்க. அது மட்டும் இல்லாம தீராத பண பிரச்சனை, கடன் பிரச்சனை இருக்கு அப்படின்றவங்க நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை சாதத்தோடு சேர்த்து நெய்வேத்தியமாக வைத்தீங்க அப்படின்னா பெருமாள் உங்களோட கஷ்டத்தை தீர்ப்பாருங்க. அப்படி கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய அந்த ஒரு பொருள் என்ன அப்படின்றதையும், பண மழையை பொழிய வைக்கக்கூடிய ஒரு பரிகாரம் என்ன, அதாவது ஒரு பச்சை நிற டப்பால நம்ம சில பொருட்களை சேர்த்து வைத்து வர போறோங்க. அந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றதையும் வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஒவ்வொரு நாளும், அதாவது நாளுக்கு நாள் எல்லாருக்குமே பண தேவை அப்படின்றது அதிகரித்து கொண்டே தாங்க இருக்கு. ஆனா நம்மளுடைய வருமானம் எவ்வளவுதான் அதிகமானாலும் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியாத சூழ்நிலை தான் இருக்கு. தேவைக்கு கொஞ்சம் அதிகமா பணம் சம்பாதிக்க வேண்டுங்க. அதை சேமிப்புலையும் சேர்த்து வைக்கணும். சொத்து சுகமெல்லாம் சேர்க்கணும் அப்படின்ற ஆசை உங்களுக்கு இருந்தது அப்படின்னா இந்த எளிமையான பரிகாரம் கண்டிப்பா நீங்க செய்யணுங்க. பெருமாளை நினைத்து செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் sanikilamai அன்று செய்யணும். பணத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரங்க, 5 ரூபாய் பரிகாரம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு உங்களுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னா 3 பொருட்கள் இருக்குங்க. ஒன்று அப்படின்னா பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு டப்பா, பிளாஸ்டிக் டப்பாவா இருந்தா கூட போதுங்க. அதை எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மெயினாக ஒன்று தேவை, அதுதான் 5 ரூபாய். 5 ரூபாய் ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு கூட நம்ம இந்த பொருளை ஒன்று சேர்த்து வைக்க போகிறோம். அது என்ன அப்படின்னா பெருமாளுக்கு மிகவும் பிடித்த துளசிங்க. இந்த துளசி இலை இந்த பரிகாரத்திற்கு ரொம்பவுமே முக்கியம். அது எத்தனை இலைகள் வேண்டும் அப்படின்னா 5 இலைகள் வேணுங்க. இப்போ நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். இந்த டப்பா கொஞ்சம் பெரிய டப்பாவாக இருந்தாலும் ஓகே தான். ஏன்னா நம்ம வாரா வாரம் செய்யும் பொழுது இந்த பணம் எவ்வளவு சேருதோ, இந்த டப்பாவில் எவ்வளவு பணம் சேருதோ அந்த அளவுக்கு நம்மளோட வாழ்க்கையில முன்னேற்றம் வந்து கொண்டே இருக்குங்க. பொருளாதார அடிப்படையில நம்மளோட செல்வங்கள் சேர்ந்து கொண்டே இருக்கும். பொருளாதாரத்துல நம்ம முன்னோக்கி சென்று கொண்டே இருப்போம். அதனால நீங்க முடிந்த அளவுக்கு கொஞ்சம் பெரிய டப்பாவா வாங்கி வைக்கிறது அப்படின்றத பண்ணிடுங்க. உங்களுடைய உள்ளங்கையில அந்த 5 ரூபாயையும் 5 துளசி இலைகளை மட்டும் வச்சுட்டு பெருமாளை மனதார பிரார்த்தனை செய்யணுங்க. எப்படி பிரார்த்தனை செய்யணும் அப்படின்னா, உங்க வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய பெருமாளோட திருவுருவப்படத்தை பார்த்த மாதிரி நின்னுக்கோங்க. பெருமாளுக்கு ஒரு விளக்கு ஏற்றி வச்சிருங்க. நெய் விளக்கா இருந்தது அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதிரி ஒரு விளக்கை ஏற்றி வைத்துட்டு உங்களோட வேண்டுதலை வைங்க. எப்படி வேண்டுதல் வைக்கணும் அப்படின்னா, எங்களுடைய வீட்டில் செல்வ வளமானது அதிகரிக்க வேண்டும் அப்படின்றத வேண்டுதலா வைங்க. இதை எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. எங்களுடைய வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்க வேண்டும், எங்களுடைய வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு உங்களால முடிந்த அளவுக்கு சொல்லுங்க. வேற எந்த ஒரு பிரார்த்தனையும் சொல்லி குழப்பிக்க வேண்டாங்க. ஒரே பிரார்த்தனையா வைங்க. இந்த மாதிரி பிரார்த்தனையை முடிச்சதுக்கு அப்புறம் உங்க கையில இருக்கக்கூடிய அந்த பொருட்களை நான் சொல்லியிருந்த அந்த பச்சை டப்பால போட்டு மூடி வச்சிடுங்க. இந்த டப்பாவை மூடி போட்டு மூடி உங்களோட சமையல் அறையில ஏதாவது ஒரு இடத்துல பத்திரமா ஒளித்து வைக்கணுங்க. இந்த டப்பா அடுத்தவங்க கண்ணுக்கு படவே கூடாது. அதாவது இந்த டப்பாவை அடுத்தவங்க கண்ணுக்கு படாத ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க. அப்படி பட்டுடுச்சு அப்படின்னா, எதற்கு இதுலயே துளசி இலையை போட்டிருக்கீங்க, எதுக்கு இதுல 5 ரூபாயை சேர்த்து வைக்கிறீங்க அப்படின்னு ஏதாவது ஒரு கேள்வியை கேட்டுட்டே இருப்பாங்கங்க. அதனால இந்த டப்பாவை முடிஞ்ச வரைக்கும் யார் கண்ணுலையும் படாத மாதிரி வச்சிருங்க. உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதுங்க. உங்க குடும்ப உறுப்பினர்களை தவிர மற்றவங்களுக்கு இந்த விஷயம் தெரியவே கூடாதுங்க. வாரா வாரம் வரக்கூடிய சனிக்கிழமையில இதே மாதிரி 5 ரூபாய் நாணயத்தை நீங்க துளசி இலையோட கையில வச்சுட்டு செல்வ வளம் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்துட்டு பச்சை நிற டப்பால சேர்த்துக்கிட்டே வாங்க. வாரா வாரம் நீங்க இந்த மாதிரி சேர்க்கும் பொழுது பழைய துளசி இலையை மட்டும் எடுத்து கால்படாத இடத்துல போட்டுடுங்க. ஒரு கட்டத்துல அந்த டப்பா 5 ரூபாயால நிரம்பி வழிய தொடங்கும் போது உங்களுடைய வீட்டுல செல்வ வளமானது படிப்படியா உயர்ந்துகிட்டே சென்றிருக்கோங்க. இதை நீங்க பார்க்கும்பொழுது உங்களுக்கே உணர முடியுங்க. 50 5 ரூபாய் நாணயங்கள் சேர்ந்து விட்டது அப்படின்னாலோ, இல்ல 100 5 ரூபாய் சேர்ந்துருச்சு அப்படின்னாலோ, அந்த பணத்தை எல்லாம் அப்படியே எடுத்து அந்த காசுக்கு சாப்பாடு வாங்கியோ, அப்படி இல்லைன்னா அந்த காசுக்கு உங்களால் ஏதாவது சமைக்க முடிஞ்சது அப்படின்னா சமைத்து இல்லாத 2 பேருக்கு நீங்கள் அன்னதானம் செய்தாலே போதுங்க. இவ்வளவுதாங்க பரிகாரம். இந்த மாதிரி நீங்க பரிகாரம் செய்யும் பொழுது உங்களோட செல்வ நிலை வளர்ந்து கொண்டே போகுங்க.
அதுக்கடுத்து அந்த டப்பால நிரம்பும் வரை 5 ரூபாய் நாணயங்களை சேர்த்து கொண்டே வாங்க. இந்த மாதிரி திரும்ப திரும்ப சேர்த்து கொண்டே வரும்பொழுது நல்ல விஷயங்கள் நடக்க தொடங்குங்க. அதற்கு தான் நான் முதல்லயே சொல்லியிருந்தேன், ஒரு பெரிய டப்பாவா பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னது. இந்த பரிகாரத்தை செய்ய தொடங்கிய முதல் வாரத்துல இருந்தே பணப்பிரச்சனை எல்லாம் குறைந்து சேமிப்பு அப்படின்றது உயர்ந்து கொண்டே வருங்க. நம்பிக்கையோட செய்து பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களால உணர முடியும். நம்பிக்கையோட செய்யும் பட்சத்துல பெருமாள் உங்களுக்கு நல்ல வழியை காண்பித்து கொடுப்பாருங்க. நம்பிக்கையை மட்டும் மூலாதானமாக வைத்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. sanikilamai அன்று செய்ய வேண்டிய நேரம் எப்போ, இந்த பரிகாரத்தை ஸ்டார்ட் பண்ணக்கூடிய நேரம் எப்போ அப்படின்னா sanikilamai மதியம் 1 மணில இருந்து 2 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா இரவு 8 மணில இருந்து 9 மணிக்குள்ள இந்த டப்பாவை தயார் செய்து அதில் காசும் துளசி இலையும் போட்டு சமையல் அறையில வச்சிடுங்க. இதை செய்ய யாரெல்லாம் ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கு அப்படின்னா நான் சொல்லக்கூடிய ஒரு பொருளை சாதத்தோட சேர்த்து நெய்வேத்தியமாக sanikilamai அன்று பெருமாளுக்கு படைத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீருங்க, செல்வ வளம் சேரும். அந்த ஒரு பொருள் என்ன அப்படின்றத இப்ப பாத்துடலாம். பலருக்கும் தீராத பண கஷ்டம் அப்படின்றதும் கடன் பிரச்சனை அப்படின்றதும் இருந்து கொண்டே தாங்க இருக்கும். என்னத்தான் உழைத்தாலும் மகாலட்சுமியை வீட்டுல தங்க வைக்கவே முடியல அப்படின்னு குழம்புவாங்க. அப்படி உள்ளவங்க இந்த பரிகாரத்தை மட்டும் செய்தா வீட்டுல இனி செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்குங்க. இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு காசு பணம் எதுவுமே தேவையில்லைங்க. சாதம் இருந்தா போதுங்க. பெருமாளுக்கு நெய்வேத்தியம் வைத்து தினந்தோறும் வழிபட்டாலே போதுங்க. அது என்ன சாதம் அப்படின்னா பெருமாளுக்கு உகந்த துளசி சாதம் தாங்க. இதற்கு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் காலையில எழுந்த உடனே குளிச்சுட்டு சமைக்கணுங்க. எச்சில் செய்வதற்கு முன்பாக நம்ம வீட்டில் சமைத்த சாதத்தை கொஞ்சம் போல சூடா எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது வெள்ளை சாதம் வச்சிருப்போம் இல்லையா, அந்த சாதத்தை சிறிதளவு வெள்ளை சாதமாக தனியாக எடுத்து ஒரு தட்டில் போட்டு வச்சுக்கோங்க. அந்த சாதம் லேசாக சூடு ஆறியதுக்கு அப்புறம் கொஞ்சம் போல சுத்தமான பசும் நெய் விட்டு 2 அல்லது 3 துளசி இலைகளை அதில் சேர்த்துக்கோங்க. இந்த சாதத்துக்கு மேலே அந்த துளசி இலையை தூவி விடுவது அப்படின்றத செய்துட்டு பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக வைத்துடுங்க. அதுக்கப்புறம் ஒரு சிறிய மண் அகல் விளக்குல தீபம் ஏற்றி பெருமாளை மனதார பிரார்த்தனை செய்துக்கோங்க. இறுதியா கற்பூர தீபாராதனை காட்டி பெருமாளை வணங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் இந்த நெய்வேத்தியத்தை பிரசாதமா சாப்பிடுவது அப்படின்றத செய்துக்கலாம். இந்த துளசி சாத பிரசாதத்தை வைத்து வேண்டுபவர்களுக்கு, வேண்டி வழிபாடு செய்பவங்களுக்கு பண கஷ்டம் அப்படின்றதே வரவே வராதுங்க. வீட்டில் பெருமாள் படம் வைத்திருக்கிறவங்க இதே மாதிரி செய்து வழிபாடு பண்ணுங்க.
பெருமாளும் லட்சுமியும் ஆடை ஆபரணம் அலங்காரத்தோடு ஜொலிக்கும் திருவுருவப்படம் வீட்டில் இருந்தது அப்படின்னா அது மேலும் சிறப்பு வாய்ந்ததா கருதப்படுங்க. அந்த படத்தை வைத்து இந்த மாதிரியான நெய்வேத்தியத்தை வைத்து வழிபாடு செய்வது அப்படின்றது இன்னுமே நல்ல பலனை கொடுக்குங்க. இந்த மாதிரி நான் சொல்லியிருந்த இந்த இரண்டு பரிகாரங்கள்ல எந்த பரிகாரத்தை நீங்க செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதாவது ஒரு பச்சை நிற டப்பால சேர்த்து வைக்க சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த பரிகாரம் செய்ய போறீங்களா? அப்படி இல்லை அப்படின்னா இந்த நெய்வேத்தியத்தை படைத்து பெருமாளை வழிபாடு செய்ய போறீங்களா அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.